வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சில்ல இன்னைக்கு என்ன விறுவிறுவா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமாங்க, நம்ம மல்லி ஆசைப்பட்டு கேட்டதுனால மல்லிக்காக விரதம் இருக்காங்க நம்ம விஜய். என்ன காரணம் கேட்குறீங்களா? எல்லாம் அந்த சாமியார் சொன்னது தாங்க. அதனால நம்ம விஜய் வந்து காலில் செருப்போ ஷூவோ போடாம விரதம் இருப்பேன்னு சொல்லிட்டு மல்லிக்காக எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா நம்ம ராஜேஸ்வரி அதுல ஒரு தில்லு முள்ளு செய்றாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, அப்படின்னு நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? நம்ம சாமியார் வந்துட்டு நீங்கள் இத்தனை நாள் இந்த மாதிரி விரதம் இருக்கணும், புருஷன் பொண்டாட்டி விரதம் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை கேட்டு மல்லிக்காக நம்ம விஜயும் செருப்பு போடாமல் மேலே வந்துட்டு இருப்பாங்க. இந்த டைமில் நம்ம மல்லியும் பெரியம்மாவும் கிச்சனில் இருக்காங்க. அந்த இடத்துக்கு வெண்பா குட்டி ஓடி போயிட்டு, மல்லியம்மா மல்லியம்மா வாங்க, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே நம்ம மல்லியம், என்னடா வெண்பா குட்டி என்ன ஆச்சு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம வெண்பா குட்டியும், நான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா நம்ம விஜய் செருப்பு போடலைங்க, ஷூவும் போடல. விஜய் செருப்பும் போடல, ஷூவும் போடலையா. ஆமாங்க, இதை பார்த்த பெரியம்மா மல்லிகிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை தம்பிக்கு உன் மேலே எவ்வளோ லவ் இருக்குது, பிரியம் இருக்குன்னு பார்த்தியா, உனக்காக செருப்போ ஷூவோ போடாமல் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு மூக்க நுழைச்சிக்கிறாங்க. எப்படிறான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய்க்கு புது ஷூ, அது ரெப்டார். அது என்னடா ரெப்டார்னு கேட்குறீங்களா? எத்தனை நாளைக்கு தான் கேட்டர் ஃபில்லரு, பூமெக்ஸு, ரூமரு, ஏதோ பேரை சொல்கிறது, ரெப்ட்ராக் நாம் புது பேரை வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷூவை வாங்கிட்டு வந்து நீட்டாக நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, போட்டு போ நீ ஆஃபீஸ் போகும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா நான் அப்புறம் போட்டு போகிறேன். அதே நான் அப்புறம் இப்போவே போட்டு போ விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நம்ம மல்லியோட விஜய் பிரிக்கணுன்றதுக்காக மல்லியோட அந்த ஆசையிலேருந்து விஜயை எப்படியாவது வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு விஜயை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஃபோர்ஸ் பண்ணுறாங்க மயிலாட், ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நீ இந்த ஷூவை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல, நம்ம விஜய் தயங்கி தயங்கி, அக்கா அது வந்து இது வந்து இழுக்க, இல்லைக்கா நான் இப்படி தான் விரதம் இருக்கறனால என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக அடாலடி தட்டி விட்டு அப்படியே அடித்து தூக்கி போடுறாருங்க. இதை கேட்டோன்னே ராஜேஸ்வரி தூக்கி வாரி போடுது. என்னடா முழுசாவே பொண்டாட்டி தாசனா மாறிட்டியா, ஐயோ விஜய் உன்னை நான் எப்படி பார்த்துட்டு இருந்தேன், நீ என்னடா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரியாக்ஷன் இருக்கு. இன்னொரு பக்கம் மல்லிக்கு தீராத காதல் தீராத பாசம் அப்படின்ற மாதிரி நமக்காகவே எல்லாம் பண்றாரு, அவங்க அக்காவே எடுத்து பேசிட்டாரு ஐயோ அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் முதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் தான். அரவிந்த் போட்ட திட்டப்படி தான் எல்லாமே நடக்குது. கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் பார்த்தது, இந்த ஃபோட்டோ மேட்ரு, சிக் சிக் ஜக்கா எல்லா பிளானும் அரவிந்தோட பிளான் தாங்க. அதனால் சொல்லப்போனால் மல்லி அரவிந்துக்கு ரொம்ப கடன் பட்டிருக்காங்க. ஒரு காலத்தில் அரவிந்த் மல்லி லவ் பண்ணார் தான், பட் அது ஒன் சைடு இல்லைங்க, ஒன் ஒன் சைடு. அதேடா ஒன் ஒன் சைடுங்களா, அப்படியே காற்று வாக்கில் கடந்து போயிடுங்க. அதான் ஒன் ஒன் சைடு. ஒன் சைடுனா கடக்கே கடக்காது, பர்மனெண்ட்டாக இருக்கும். சரி, கடந்த காலம் விடுங்க. இப்போ வந்து மல்லிக்காக நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் மல்லி எப்படியா சேர்த்து வைக்கணுன்ட்டு அவர் பாடுபடுறாரு. இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மல்லிக்கு என்னென்ன பண்ண போகிறாங்க, அரவிந்த் வந்து மல்லியும் விஜய் எப்படி ஒன்று சேர்த்து வைக்க போகிறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னு எனக்கு தெரியுது. எனக்கும் அதை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஸோ என்ன ஏது அப்டேட் அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு நடுவில் நம்ம அரவிந்த் மாசா கிளாஸாக வந்து நம்ம விஜய் ஷூ போட விடாமல் தடுப்பார். அது எப்படின்னு தான் கேட்குறீங்க.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னென்னு பார்த்தா, இன்றைக்கி ஏன் மழை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூடாக இருக்குது, அதனால் மழை வருது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூடாக இருக்குது, அதனால் மழை வருது. இன்றைக்கி நான் ஏன் காலையிலேருந்து மாஸ்க் போட்டிருந்தேன்? எனக்கு இருக்கிற அந்த சளியை இரும்பலோ மற்றவங்களுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக போட்டேன். என்ன காரணம்? இங்கேருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடாது, அதுக்காக போட்டேன். இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். எதுக்காக போயிட்டு வந்தேன்? எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் போயிட்டு வந்தேன். அது ஒரு காரணம். ஹாஸ்பிட்டலுக்கு போனவுடனே அவங்க காசு வாங்கிட்டாங்க, நானும் காசு கொடுத்துட்டேன். அதுக்கு என்ன காரணம்? காசு கொடுத்தா தான் வேலை ஆகும், அதுதான் அங்கே காரணம். ஓகேங்களா? இப்படி போகுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டாங்க. அவங்க ஊசி போட்டாங்க, நான் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டதுனால அவங்க போட்டாங்க. என்ன காரணம்? அது போட்டால் தான் சரியாகுன்ற காரணம். இப்படி எல்லா விஷயத்துக்கு நடுவில் ஒவ்வொரு காரணம் ஒளிஞ்சிட்ருக்கு. அது என்ன காரணம் ஏதுன்னு தேடி கண்டுபிடிக்கணுங்க. அதுதான் வாழ்க்கை. நம்ம அரவிந்த் கண்டுபிடிப்பாருன்னு எனக்கு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இதை தேடி கண்டுபிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. டாட்டா, see you, bye.